இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்குறோம். நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த விதைகள்லாம் எனக்கு கிடச்சிருக்கு. அது ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே காய்கறியெல்லாம் நீங்கள் நட்டு வைக்க பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து நான் பட்டை அவரைக்காய் வந்து செடி அவரைக்காய் அது ஒரு பாக்கெட்டு வாங்கியிருந்தேன். இது ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன். நெய் மிளகாய் மட்டும் நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த டைம் கிடச்சிருக்கு. அது வந்து ரூ. 30 பாக்கெட்டு. காசனி கீரை வந்து கிட்னிக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன். எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கியிருந்த விதைகளை அதுவும் கிடச்சிருக்கு. இது வந்து ஊதா கலரில் வந்து சிறகவரை. ஏற்கனவே பச்சை கலர் நான் வாங்கியிருக்கேன். இது ஊதா கலர். எந்த அளவுக்கு வருது தெரியல. இது வந்து கருப்பு குண்டு கத்திரிக்காய். ஏற்கனவே என்கிட்ட 2-3 ரகம் கத்திரிக்காய் இருக்குது. இதெல்லாம் வந்து இல்லை, அதனால் புதுசாக வாங்கியிருக்கேன். இது வால் கத்திரிக்காயிலேயே வெள்ளை கத்திரிக்காய். இதுவுமே நான் பார்த்ததே இல்லை. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த கார்த்திகை பட்டத்துக்கு இது நெட்டு வைக்கலான்ட்டு இருக்கேன். இது வந்து கருப்பு கத்திரிக்காயிலேயே வால் கத்திரிக்காய். இது கூடவே வந்து கோவக்காய் கிழங்கு, சம்மங்கி கிழங்கு ரெண்டும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் நெட்டு வச்சுட்டேன். இது கார்த்திகை முதலுக்கே நான் நெட்டு வச்சுட்டேன். வீடியோ எடுக்க லேட் ஆயிருச்சு. தக்காளி விலை ரொம்ப அதிகமாயிருச்சுங்க. எங்கள் ஊரில் ஒரு கிலோ ரூ. 80. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். நல்ல வேளை போன வருஷம் நான் நட்டு வச்சேன். மரபு கண்காட்சியில் வாங்கின நாட்டு தக்காளி வந்து இந்த தடவை நல்லா காய் காய்ச்சிருக்கு. சூப்பராக வந்திருக்கு.